மேற்கு வங்கத்தில் குடிபோதையில் இருந்த இளைஞர் ஒருவர் கல்லறையில் இருந்த ஒரு பெண்ணின் உடலை தோண்டி எடுத்து அதன் எலும்புக்கூட்டுடன் செல்ஃபி எடுக்கும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய மக்களால் பிடிபட்டுள்ளார். கிழக்கு மேதினிபூர் மாவட்டத்தின் கோண்டாயில் நடந்த இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு புதைக்கப்பட்ட ஒரு பெண்ணின் எலும்புக்கூட்டை பிரபாகர் சிட்டி என்ற இளைஞர் தோண்டி எடுத்து அதனுடன் செல்ஃபி எடுக்க முயன்றுள்ளார். இதனை கண்ட உள்ளூர்வாசிகள் உடனடியாக அவரை சரமாரியாக தாக்கியுள்ளனர். போலீசார் அவரை அந்த சம்பவ இடத்திலிருந்து மீட்க முயற்சி செய்யும் பொழுது நிலைமை கைமீறி போய் அந்த பொதுமக்கள் போலீசாரையும் தாக்கியுள்ளனர். இதில் மூன்று போலீசார் காயமடைந்தனர். சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்த காவல்துறையினர் பலத்த காயமடைந்த பிரபாகரை அங்கிருந்து மீட்டு காந்தி துணை மாவட்ட மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டார். மேலும் அந்த இடத்தில் ஒரு மது பாட்டில் இருந்ததையும் போலீசார் கண்டறிந்துள்ளனர். இதனால் பிரபாகர் என்பவர் குடிபோதையில் இது போன்ற சம்பவத்தை செய்திருக்கலாம் என்றும், ஆனால் இதற்கான தெளிவான காரணம் என்ன என்பது குறித்து தற்போது வரை தெரியவில்லை என்றும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.